வணக்கம் நண்பர்களே. 2 நாட்களாக பிஜேபியினர் 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திரா அம்மையார் கொண்டு வந்த எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு அதை பார்க்க பார்க்க, அதை கேட்க அல்லது அந்த செய்திகளை படிக்க சிரிப்பு தான் வருகிறது. ஏன் அப்படி வருகிறது என்பதை பற்றி பிறகு பார்ப்பதற்கு முன்பு எமர்ஜென்சி என்றால் என்ன என்பதை மிக சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இந்திரா அம்மையார் அவர்கள் ரேபரேலி தொகுதியிலே வெற்றி பெற்றவுடன் அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க கோரி அவரை எதிர்த்து தோல்வியுற்ற ராஜ்நாராயணன் அலகாபாத் நீதிமன்றத்திலே, உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு தொடுக்கும்போது அவர் சொன்ன 2 காரணங்களை நீதிபதி சின்ஹா அவர்கள் ஒத்துக்கொண்டு அம்மையாருடைய தேர்தல் வெற்றி பெற்றது செல்லாது என்று அறிவிக்கிறார். அது அறிவித்த தேதி ஜூன் மாதம் 12ஆம் தேதி 1975 ஆண்டாகும். யஷ்பால் கபூர் என்கின்ற ஒரு அரசாங்கத்துடைய அதிகாரி இந்திரா அம்மையாருடைய ஏஜெண்டாக அங்கே செல்கிறார். அவர் ஏஜெண்டாக பதவியேற்றதுக்கு பிறகு தன்னுடைய அரசு பதவியை ராஜினாமா செய்கிறார். இது ஒரு விதிமீறல் என்று நீதிமன்றம் ஒத்துக்கொண்டது. அதேபோல் பொதுப்பணித்துறையுடைய மேடை, அரசாங்கத்துடைய பொதுப்பணித்துறை மேடையிலே இந்திரா அம்மையார் பேசினார் என்று ஒரு குற்றச்சாட்டு. அதையும் ஒத்துக்கொண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவர்கள் செய்த தவறு என்று அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு உத்தரவு போட்டார்கள். நீதிபதி சின்ஹா அவர்கள் உத்தரவு போட்டார். அதற்கு பிறகுதான் அப்போது உச்சநீதிமன்றம் விடுமுறை காலம். விடுமுறை கால உச்சநீதிமன்றத்திலே அம்மையார் அப்பீல் செய்கிறார். அப்பீல் செய்யும்போது அந்த தீர்ப்பை முழுமையாக தடை விதிக்காமல் அந்த தீர்ப்பு, அந்த அம்மையார் பாராளுமன்றம் போகலாம், பிரதமராக நீடிக்கலாம், ஆனால் அதற்கான சலுகைகள் எதையும் வழங்கக்கூடாது அல்லது பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு நிபந்தனை அடிப்படையிலே இந்த வழக்குக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து எதிர்க்கட்சிகள்லாம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இந்திரா அம்மையார் தார்மீக பொறுப்பை இழந்துவிட்டார், நீதிமன்றமே இப்படி சொல்லிவிட்ட காரணத்தினாலே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போது உள்நாட்டு போர் மூளக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று உளவு பிரிவு அறிக்கை கொடுக்கிறது இந்திரா அம்மையாருக்கு. அதையெல்லாம் பரிசீலித்த இந்திரா அம்மையார் ஜூன் மாதம் 25ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு பக்ருதீன் அலி அகமது அவர்களிடம் பலவந்தமாக கையெழுத்து பெற்று எமர்ஜென்சி அறிவிக்கிறார். அவசர நிலை பிரகடனத்தை அறிவிக்கிறார். அதன் மூலமாக முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்களெல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள்.
பிற எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் வந்து வீட்டுக்காவல் கூட ஒரு சிலரை வைத்தார்கள். நாடெங்கும் ஒரு நெருக்கடி நிலையை உருவாக்கி அந்த அம்மையார் தன்னுடைய எதேச்ச அதிகாரத்தை நிலைநாட்டினார் என்று அப்போது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த நெருக்கடி நிலை காலம் ஜூன் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 1971 மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை நெருக்கடி நிலை காலம் அமலில் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் நெருக்கடி நிலை காலம் அமலில் இருந்த காலம் என்னவென்று சொன்னால் 1975ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 1977 21ஆம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 13 மாதங்கள் 21 நாட்கள் மட்டும்தான் இருந்தது. ஏன் அதற்கு அப்படி இருந்தது என்று சொன்னால், டாக்டர் கலைஞர் அப்போது ஆட்சியில் இருந்தார். ஆட்சியில் இருக்கும்போது எமர்ஜென்சி கொடுமைகள் வந்து இங்கே நடக்கக்கூடாது, நடக்காமல் பார்த்துக்கொள்வேன் என்று சொன்னார். அதே போல் எமர்ஜென்சியில் யாரும் கைது செய்வதற்கு அவர் விடவில்லை. எமர்ஜென்சி அறிவித்தது 25/6/1975 என்று சொன்னால், உடனடியாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாட்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கலைஞர் அவர்கள் போடுகிறார். 6/7/1975 அன்று சர்வாதிகாரத்தை ஒரு காலம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார். அப்போது அவருக்கு கிடைத்த செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் எமர்ஜென்சி எதிர்க்காமல் இருந்தால், இந்திரா அம்மையாருக்கு நீங்கள் ஒத்துழைத்தால் எமர்ஜென்சி காலம் இருக்கும் வரை உங்களுடைய ஆட்சி வந்து நீடிக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு காலம் அதற்கு நான் உடன்பட மாட்டேன், ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய முயற்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இறங்கும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். அதன் காரணமாக 1976ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. 376 படி ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, கலைக்கப்பட்டது. கவிழ்க்கப்பட்டது என்பது கலைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஆளுநருடைய ஆட்சி வந்தது. அன்று காலை ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அப்போது கவர்னராக இருந்த கே கே ஷா, என்னுடைய பெயர் கே கே ஷா என்று சொன்னால் கலைஞர் கருணாநிதி ஷா என்று சொல்லி அவரை பலவாறாக பாராட்டினார் கலைஞர் அவர்களே. அன்று மாலை அவர் சொல்கிறார், அறிக்கை கொடுக்கிறார், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அவருடைய ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க முயன்ற காரணத்தினாலே அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. இதுதான் எமர்ஜென்சி. இந்த நேரத்திலே அதுக்கு அடுத்த நாட்களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், RSS இயக்கம், எமர்ஜென்சி, அதாவது CPM போன்ற கட்சியில் திராவிடர் கழகம் போன்றவர்களையெல்லாம் கைது செய்தார்கள். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 1976ஆம் ஆண்டு நள்ளிரவு இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அத்தனை பேருக்கும் மிக கடுமையான அடிகள் விழுகிறது. காட்டுமிராண்டித்தனமாக ஜெயில் வார்டர்கள், அதில் முக்கியமாக கான்விக்ட் வார்டர்கள் என்று சொல்லக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டு வார்டர்களாக இருக்கக்கூடியவர்களாம் மிக கடுமையான மூர்க்கத்தனமாக அடிக்கிறார்கள். அப்படி அடிக்கும்பொழுது ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன் அவர்கள், அதே போல் நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், ஆசிரியர் கி. வீரமணி, முன்னாள் விடுதலை நிர்வாகி சம்பந்தம், இவர்களெல்லாம் மிக கடுமையான அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதில் அடிபட்டு எம்பியாக இருந்த சிட்டிபாபு அவர்கள் மரணமடைகிறார். சாத்தூர் பாலகிருஷ்ணன் என்கின்ற ஒரு தொண்டர் அவரும் மரணமடைகிறார். இந்த அளவிற்கு மிக கொடூரமான தாக்குதல் அங்கே நடந்தது. மிக முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நண்பர்களே, அடித்தார்கள். அடிப்பதற்கு முன்பு ஒரு சிறையிலே வர வர தள்ளுகிறார்கள். இருட்டான சிறை, யாரும் வர முடியலை, பார்க்க முடியவில்லை, யார் யார் மேல் விழுகிறார் என்று தெரியவில்லை. முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் சின்ன பையன், அப்பொழுது 23 வயது அவருக்கு. அதை தள்ளுகிறார். யார் மேல் விழுகிறார் என்று சொன்னால் ஆசிரியர் வீரமணி அவர்கள் மேல் விழுகிறார். எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் 50 பேருக்கு மேலே விழுந்ததுக்கு பிறகு காலையிலே பார்க்கலாம் என்று சொன்னார். ஆனால் இங்கே விழும்போது இங்கே பிசுபிசுப்பாக ஏதோ ஒட்டுகிறது, ஏதோ ஒட்டுகிறதே என்று சொல்லி இருந்தார். ஏன்னா இருட்டு, முகமே யாரும் பார்க்க முடியல, என்னவோ ஒட்டுகிறது என்று சொல்லி தனியாக இருந்தார்கள். காலையில் தான் பார்க்கும்போது தெரிகிறது, அது தொழுநோயாளிகள், தொழுநோய் பீடித்த சிறைவாசிகள் தங்குவதற்காக வென்றே கட்டப்பட்டிருக்கின்ற அறை என்று. அந்த அறையிலே தான் இவர்களை போட்டு கொடுமை செய்தார்கள். அதுக்கு அடுத்த நாள் தான் அடி, மிக கடுமையான அடி. முரசொலி அடியார் என்று ஒருவர் இருந்தார். அவரை அடித்த அடியிலே குடலெல்லாம் வெளியில் வந்து விட்டது. கையை முறுக்கி அடித்ததில் மிக கடுமையான பாதிப்பு முதலமைச்சருக்கு, அப்போதைய முதலமைச்சருக்கு இருந்தது. அவரை பாதுகாத்தது 2 பேர். ஒன்று ஆசிரியர் கி. வீரமணியும் மேயர் சிட்டி பாபு அவர்களும் பாதுகாத்தார்கள். இப்படி பலருக்கு அடி விழுந்தது. அதில் எவ்வளோ பேர் காயப்பட்டார்கள். இறுதி வரையிலே மறைந்த மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களுக்கு ஒற்றை தலைவலி இருந்து கொண்டே இருக்கும், காலை ஆட்டிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு அவருக்கு இறுதி வரையில் இருந்தது. இன்றைக்கும் ஆசிரியர் வீரமணி அவர்களை பார்த்தால் வலது கன்னத்தில் வந்து வலது கண் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அதில் அடிக்கடி தண்ணீர் வரும், மூக்கை அடிக்கடி உறிந்து கொள்வார். இதெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் அப்பொழுது அடித்தார்கள். அந்த அளவுக்கு கடூரமான மூர்க்கத்தனமான தாக்குதல் நடந்தது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீடுகள்லாம் போலீசாரால் கண்காணிக்கப்பட்டது. மிகப்பெரிய கொடுமை. வானொலியை திறந்தால் திமுக ஆட்சி ஊழல் செய்தது, திமுக ஆட்சி அப்படி பண்ணது என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலைமை தான் இருந்தது. பிஜேபியினர் ஒரு பச்சை பொய்யை விதைத்தார்கள் தமிழ்நாட்டிலே. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எமர்ஜென்சி காலத்திலே ஜெயிலுக்கு போகவில்லை, சிறைச்சாலைக்கு செல்லவில்லை, வேறு ஏதோ வழக்கிற்காக சிறை சென்றார் என்று சொன்னார்கள்.
ஆனால் இது எவ்வளவு பெரிய பச்சை பொய் என்பதை அனைவருமே புரிந்து கொண்டார்கள். அவருடைய பெயர் மிசா கைதிகளுடைய பட்டியலிலே இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் போட்டு பார்த்து கொள்ளலாம். அதே போல் அப்போது நடந்த நிகழ்வுகளிலே இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இஸ்மாயில் கமிஷன் தன்னுடைய அறிக்கையிலே தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. அப்போது வந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது. கலைஞர் அவர்கள் இரண்டாவது வால்யமாக நெஞ்சுக்கு நீதியிலே அதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவது பாகத்திலும் நெஞ்சுக்கு நீதியிலே அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அவருடன் சிறையில் இருந்தவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். ஏன் அப்போது சிறையிலே எமர்ஜென்சி காலத்திலே மிசாவிலே கைது செய்யப்பட்ட எம்.ஆர். ராதா அவர்களே தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எப்படி இருந்தார் என்பதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார். வாழும் சாட்சியாக இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களும் ஆற்காடு வீராசாமி அவர்களும் மற்றவர்களும் இன்றைக்கும் அது எப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்தது என்பதை சொல்லுகிறார். என்னை காப்பாற்றி எமர்ஜென்சி காலத்திலே பத்திரமாக பார்த்து கொண்டவர், சிறையிலே பத்திரமாக பார்த்து கொண்டவர் ஆசிரியர் வீரமணி தான் என்று ஒவ்வொரு பிறந்தநாளப்பவும் ஆசிரியர் அவர்களுடைய பிறந்தநாளப்பவும் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார். பிறகு சிட்டிபாபின் சிறை குறிப்புகள் என்று சிட்டிபாபின் டைரி என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்திலே எப்படி முதலமைச்சர் அவர்கள் உள்ளே வந்தார், எப்படி அவருக்கு அடி விழுந்தது, எப்படி தன்னால் காப்பாற்றப்பட்டார் என்பதை சிட்டிபாபு தன்னுடைய டைரியிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது இன்றைக்கும் புத்தகமாக இருக்கிறது. இப்படி புத்தகமாக இருக்கும்போதே இவர்கள் பேசுகிறார்கள், அவர் வந்து மிசா கைதியாக செல்லவில்லை, மிசாவிலே சிறைப்படவில்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பச்சை பொய் அவர்கள் துணிந்து வெட்கமின்றி, அதில் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த விதமான லஜ்ஜையும் இன்றி இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என்னவென்று சொன்னால், எப்படியாவது மத கலவரத்தை தூண்டி கேரக்டர் அசாசினேஷன் செய்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற இவர்களுடைய நப்பாசை எந்த காலத்திலும் பலிக்காது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதே சமயத்திலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். 1977ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி இந்த நிலைமை முற்றாக முடிந்து போய்விட்டது. ஆனாலும் கூட அப்போது நடந்த அத்துமீறல்களுக்காக பிற்பாடு ஆட்சிக்கு வந்த ஒன்றிய ஆட்சிக்கு வந்த ஜனதா அரசாங்கம் ஷா என்கின்ற நீதிபதி, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே ஒரு கமிஷன் ஒன்று வைத்தார்கள். தமிழ்நாட்டில் அப்படி வைக்க வேண்டும் என்று திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் போராட்டம் நடத்தினார்கள். அதன் விளைவாக நீதிபதி இஸ்மாயில் என்பவருடைய தலைமையிலே ஒரு கமிஷன் வைக்கப்பட்டது. இஸ்மாயில் கமிஷன் அறிக்கையிலே எல்லாரும் போய் சாட்சி சொன்னார்கள். அப்போது உயர்நீதிமன்ற நீதிபதி என்று ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் அப்போது வழக்கறிஞர், அதே போல் மூத்த வழக்கறிஞர் இருக்கக்கூடிய எஸ் துரைசாமி, மறைந்த வழக்கறிஞர் பாலை சண்முகம், இவர்கள் மூன்று பேரும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் ஆஜராகி எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக அடித்தார்கள் என்று மிகப்பெரிய அளவில் வந்து அதை வந்து நிரூபித்தார்கள். அந்த அறிக்கை அரசாங்கத்திடம் கொடுக்கப்பட்டது, ஆனால் வெளியிடவே இல்லை. வெளியிடுவதற்கு முன்பு ஏன் வெளியிடவில்லை என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. வேறு வழி இல்லாமல் ஆசிரியர் வீரமணி அவர்கள் சென்னை கோட்டை முன்பு ஆர்ப்பாட்டம் என்று வேகமாக சென்றார். போகும்போது எதிரிலே கலைஞர் வருகிறார். நீங்கள் போங்கள், உங்களுக்கு கையில் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய தோளில் இருக்கக்கூடிய துண்டை போட்டு ஆசிரியர் அவர்களை வழி அனுப்பினார். நீங்கள் துண்டு இல்லாமல் சட்டமன்றத்துக்கு போகக்கூடாது, இதோ நான் உங்களுக்கு அணிவிக்கிறேன் என்று சொல்லி அவர் போட்டிருந்த துண்டை அவருக்கு அணிவித்து கலைஞர் அவர்களை வழி அனுப்பி வைத்தார் ஆசிரியர். இது அப்போது நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதற்கு பிறகுதான் நீதிபதி இஸ்மாயில் கமிஷனுடைய ரிப்போர்ட் வெளியில் வந்து அந்த அறிக்கை வெளியில் வந்தது. அந்த அறிக்கைக்கு பிறகு பல அதிகாரிகளை தண்டனைக்குள்ளாக்கி சஸ்பெண்ட் செய்து அவர்களுக்கு என்னென்ன துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்தார்கள். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது ஜனதா. அந்த ஜனதா ஆட்சி காலத்திலே பாடம் கற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. அந்த ஆட்சி எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தவில்லை. ஜனசங்கத்தினர் பெரிய அளவில் இருந்தார். இன்றைக்கு அமித்ஷா சொல்கிறார், காங்கிரஸ் கூட திமுக கூட்டணி வைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லி. அந்த ஆட்சி சிந்தாமல் சிதறாமல் எல்லா கட்சியினரும் கொண்டு வந்து ஒப்படைத்தது ஜனதா கட்சி. ஜனதா கட்சியாக கொண்டு வந்தார்கள். இல்லை, ஜனசங்கம் இருந்த காரணத்தில் அவர்கள் சொன்னது, நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸிலும் இருப்போம் ஜனதாவிலும் இருப்போம் என்று சொல்லி இரட்டை உறுப்பினர் சர்ச்சையை கிளப்பினார்கள். அப்போது ராஜ்நாராயண் இதை கடுமையாக எதிர்த்தார். ஜெகஜீவன் ராம் அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் ஜனசங்கத்தால் தான் இந்த ஆட்சி வந்து கலைப்பதற்கான ஒரு சூழல், அந்த ஜனதா என்கின்ற அமைப்பே கலைக்கப்படுவதற்கான சூழலை உருவாக்கினார்கள். இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அமித்ஷா அவர்கள் திமுக கூட்டணி வைத்துக் கொண்டது என்று சொல்கிறார். அப்படி கூட்டணி வைப்பதற்கு முன்பு 15/9/1979 ஆண்டு இந்திரா அம்மையார் சென்னை கடற்கரையில் சீரணி அரங்கத்தில் பேசும்போது, நெருக்கடி நிலை காலத்தில் நடந்த தவறுகளுக்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் பேசினார். அதுக்கு பிறகுதான் அந்த கூட்டணி வந்து உறுதியாகினது. அதுக்கு பிறகு பலமுறை இது சம்பந்தமாக பேசினாலும் கூட உண்மை என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்னவென்று சொன்னால், அப்போது இந்திரா அம்மையாருடைய நெருக்கடி நிலையிலே நடந்த தவறுகள் அல்லது வந்து அந்த கொடுமைகளை எல்லோரும் பேசுவதற்கு போது இறுதியாக ஒன்றை சொல்வார்கள், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்தது, அதே சமயத்தில் எல்லாம் அரசு அதிகாரிலாம் கரெக்டாக இருந்தாங்க, வேலைக்கு போனாங்க, எல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் வகுப்பு கலவரங்கள் எந்த இடத்துலையும் நிகழாமல் இருந்தது அந்த நேரத்தில். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியுடைய ஆட்சியிலே வகுப்பு கலவரம் இல்லாத நாள் உண்டா? எத்தனை ஆட்சிகளை வந்து கலைக்கிறார்கள், கவிழ்க்கிறார்கள். ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சோதனைகளை ஏற்படுத்துவதும் ஜனநாயகத்தை கேலிக்குள்ளாக்குவதிலே மிகப்பெரிய பிதாமகராக விளங்குகிறார் அமித்ஷா என்று சொன்னால் அதை வந்து இல்லை என்று சொல்ல முடியுமா நம்மால்? 10 வயது சிறுவனாக 1975 இருந்த அமித்ஷா வரலாற்றினை முழுமையாக படித்துவிட்டு அதை பற்றி பேச வேண்டும். அப்போது எதையெல்லாம் செய்யாமல் இருந்தார் அம்மையார், அதையெல்லாம் இப்போது செய்கிறார். அந்த நெருக்கடி நிலை காலத்தை விட இந்த நெருக்கடி நிலை அறிவிக்கப்படாத இந்திரா அம்மையார் அறிவித்த நெருக்கடி நிலையை விட இவர்கள் ஆட்சியில் அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை இன்றைக்கும் இருக்கிறது. யார் தனக்கு சார்பாக தீர்ப்பு கொடுக்கிறார்களோ அந்த நீதிபதிகளுக்கு பதவி, யார் தனக்கு வந்து முழுமையான வந்து செயல்பட விடாமல் செய்கிறார்களோ, அது வந்து சட்டப்படி சுட்டி காட்டுகிறார்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இதையெல்லாம் கொடுத்து கொண்டிருப்பது யார்? இவர்கள்தான். 370 எடுத்தவர்கள் இவர்கள்தான். வக்ஃபு சட்டம் என்று சொல்லிக்கொண்டு இந்தியா முழுக்க பெரிய மதவாத சர்ச்சையை கிளப்புபவர்கள் இவர்கள்தான். திருப்பரங்குன்றத்தில் இல்லாத ஒன்றை பிரச்சனையாக்கி கொண்டு அதை செயல்படுத்த விடாமல் அங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுக்கு கெட்ட பேர் உருவாக்க நினைப்பது பிஜேபியினர் தான். இதெல்லாம் வகுப்பு கலவரங்களே இல்லாமல் இருந்த அந்த எமர்ஜென்சி காலத்தை இதோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது இந்த ஆட்சி எமர்ஜென்சி காலம், அந்த நெருக்கடி நிலை காலத்தை விட அறிவிக்கப்படாத இந்த நெருக்கடி நிலை காலம் மிக மோசமாக இருக்கிறது என்பதை வந்து நாம் வந்து பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இதை பொதுமக்களாகிய நீங்கள் தான் இதை ஒத்துக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நெருக்கடி நிலை காலத்திலே இந்திராமையா சர்வாதிகாரமாக நடந்து கொண்டார் என்று சொல்வதை பிஜேபி சொல்லக்கூடாது. அதை திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லலாம், சிபிஎம் சொல்லலாம், பழைய காங்கிரஸ்காரர்களாக இருந்தார்களா அவர்கள் சொல்லலாம். ஆனால் இவர்கள் சொல்வதற்கு எந்த வகையிலும் அருகதை இல்லாதவர்கள் என்றுதான் நான் தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன்.